அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆவணி மாதத்தோட முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது, 17/8/2025. இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். நிறைய பேர் இன்னைக்கு காலையில நம்ம சொன்ன 27 வெள்ளை மலர்களை வைத்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல வழிபாடு செஞ்சிருப்பீங்க. யாரெல்லாம் இன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த ஆவணி மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டுங்க. ஆவணி மாதம் முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமை வருது. ஆவணி ஞாயிறு விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விரதம் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சூரியன் வந்து ரொம்ப நீச்சத்துல இருக்கிறாரோ, சூரியனோட அருள் பெறுவதற்காக, சூரியனோட அருள் நமக்கு எதற்காக தேவை அப்படின்னா, நல்ல ஒரு தலைமை பண்புள்ள ஒரு வேலையில ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க வந்து சூரியன் வழிபாடு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணணும். அரசாங்க வேலை, அரசு உயர் பதவிகளில் வேலை, பல பேர் மதிக்கத்தக்க ஒரு வேலை வேணும்னா நமக்கு சூரியனோட அருள் கட்டாயமாக வேணும். அதனால அவங்க இந்த விரதம் நிச்சயமாக இருக்கலாம். இந்த ஆவணி ஞாயிறு விரதம் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை முழுக்க விரதம் இருப்பாங்க நிறைய பேர். இன்னும் சில பேர் காலையில 6 to 7 அந்த சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்துல ஒரு கைப்பிடி கோதுமை தானியத்துக்கு மேல ஒரு தீபம் ஏற்றி வைப்பாங்க. ஸோ இது வந்து இந்த வாரம் யாரெல்லாம் செய்ய முடியலையோ, நீங்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆவணி ஞாயிறுக்கு நீங்க சூரிய பகவானுக்கு இந்த கோதுமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, ஆடி மாதம் மட்டும்தான் நம்ம மாரியம்மனை வந்து வழிபடணும்னு கிடையாது. நிறைய பேர் ஆவணி செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்லையும் மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறத செய்வாங்க. அதே போல சிவபெருமான் வழிபாடும் வந்து நிறைய பேர் ஆவணி திங்கள்ல செய்வது அப்படிங்கிறது வழக்கம். இந்த மாதம் வந்து ஏன் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் சூரியன் வந்து தன்னோட சொந்த வீடான சிம்ம ராசியில் வந்து பயணம் செய்வதனால இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக கருதப்படுது. சிங்கத்திற்கு நிகரான மாதமும் இல்லை, சிவபெருமானை விட மேம்பட்ட இறைவனும் இல்லை அப்படின்னு அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு. அதே போலவே இந்த மாதத்துல யாரெல்லாம் கிரகப்பிரவேசம் செய்கிறார்களோ அவங்க அந்த வீட்டுல ரொம்ப நாள் நல்ல சுகபோகத்தோட வாழ்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அத மாதிரி ஆவணியில திருமணம் செய்பவர்களோட வாழ்க்கை ரொம்ப மேம்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பெண்கள் மங்கள கௌரி விரதம் இந்த ஆவணி மாதம் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில இருப்பாங்க. இன்னும் நிறைய தெய்வங்களோட அவதாரம், விநாயகர் வந்து அவதரித்தது இந்த ஆவணி மாதம் தான். அதே போல கிருஷ்ணர் கூட அஷ்டமி, ஆவணி அஷ்டமியில தான் அவதரித்தார். ஆனா இந்த வருடம் வந்து ஆடி கடைசி நாளே வந்து கோகுலாஷ்டமியா நம்ம கொண்டாடிட்டோம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி அல்லது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, நம்ம சேனல்ல அந்த தினத்துல நாம் செய்ய வேண்டிய சில சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். அந்த வகையில இன்று இரவு நீங்க ஜஸ்ட் தூங்க போறதுக்கு முன்பு இந்த ஒரு வழிபாட்டை யாரு வேணாலும் செய்யலாங்க, ஒண்ணுமே தவறு கிடையாது. நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி அல்லது தீட்டு காலங்கள்ல இருந்தாலும் சரி, ஜஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்படி நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம திருஷ்டி கழிப்போம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாம் விலகணும்னு நம்ம திருஷ்டி கழிப்போம். அதே போலவே நம்ம வீட்டில் வந்து நிலைவாசலுக்கு வெளியில நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் இந்த மாதம் முழுக்க எந்தவித கெட்ட சக்திகளோ துர்சக்திகளோ கண்ணுக்கு தெரியாத சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளார நுழைவதை நம்ம வந்து நிச்சயமாக தடுத்து நிறுத்தலாம். இதற்கு தேவையான இரண்டு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இது ரெண்டு மட்டும்தாங்க நமக்கு வேணும். இது வந்து நீங்க ஆவணி முதல் நாள் இந்த ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு உங்களுடைய மெயின் டோரை லாக் பண்றதுக்கு முன்னாடி வெளியில நீங்க ஜஸ்ட் அந்த மெயின் டோர் உட்டன் ஃப்ரேம் இருக்குது இல்லையா, அதோட கீழ்ப்பகுதி நடுவுல வெளிப்பக்கம் நீங்க இதை ஜஸ்ட் நீங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து உள்பக்கம் போயிட்டு உங்க டோரை வந்து லாக் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஒரு சின்ன டெமோவா நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில இப்போ நான் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் உப்பை நான் இதை மாதிரி அகல்ல வச்சிருக்கிறேன். நீங்க அகல்ல வைக்கலாம், இல்லை ஏதாவது வந்து ஒரு தட்டு, மண் தட்டோ அல்லது பீங்கான் தட்டோ எதில் வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து வீட்டுக்கு வெளியில நம்ம டோர் இங்கே இருக்குது. நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு என்ன டைம் ஆனாலும் பரவாயில்ல, டைமை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் இதை வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு 2 துண்டு பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் தான் வைக்கணும், நார்மல் கற்பூரம் கிடையாதுங்க. பச்சை கற்பூரம் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லை நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. பச்சை கற்பூரம் இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அமாவாசை அன்னைக்கும் இதை நீங்கள் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை இரவும் நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் இந்த உப்பையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நம்ம வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம ஆரத்தி மாதிரி எரிய வச்சிடணும். அப்படி நம்ம பண்ணும் பொழுது நம்முடைய நிலைவாசல்ல இருக்கக்கூடிய அனைத்து நிறைய தெய்வங்கள் நம்ம நிலைவாசல்ல தான் குடியிருக்கிறாங்க. அந்த தெய்வங்களை தாண்டி தான் நல்லதானாலும் சரி தீயதானாலும் சரி நம்ம வீட்டுக்குள்ளார வரணும். ஸோ நம்ம இதை மாதிரி செய்யும் பொழுது நம்ம அந்த தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு மரியாதை செய்கிறோம். எந்த கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளார வராம அந்த தெய்வங்கள் நம்மை பாதுகாக்கும்.
இப்போ வாரம் வாரம் நம்ம இதை செய்யும் பொழுது அது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு மாதிரி நம்ம வீட்டுக்கு இது இருக்கும். பணமும் வந்து வீண் விரைய செலவுகள் ஆகாது. வீட்டில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. வீணான சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வராது. எல்லாருமே ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக நேர்மறை எண்ணத்தோடு இருப்பாங்க. எதிர்மறை ஆற்றல் எல்லாம் தடுத்து நிறுத்துறதால நம்ம வந்து அந்த நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எதிர்மறை அந்த நெகட்டிவ் தாட்ஸே நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ எரிய வச்சிடலாம். ஸோ நம்ம ஜஸ்ட்டு இதை எரிய வச்சிட்டோம். ஜஸ்ட்டு நீங்கள் கீழே வச்சிங்கனாலே போதும். எடுத்து நீங்கள் சுற்றணும் அப்படின்லாம் எதுவுமே அவசியம் கிடையாது. இங்கே ஜஸ்ட்டு எரிய வச்சுட்டு அதை எரியறதை மட்டும் நீங்கள் முழுசாக நின்று வெளியில் பாருங்கள். யாராவது ஒருத்தவங்க அதை செஞ்சாலே போதும். மற்றவங்க சின்ன பசங்கள்லாம் தூங்கலாம், அவங்கெல்லாம் தூங்க போயிடலாம். நீங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சுற்றி போடணுமான்னு சில பேர் டவுட் கேட்பீங்க. அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை மட்டும் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு செய்யுங்க. நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுநாள் காலையில் இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உப்பை வந்து அப்படியே நம்ம கால்படாத இடத்துல டிஸ்போஸ் பண்ணிடணும். இல்லை ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் குப்பை தொட்டியில் கூட போட்டுடலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங் this video. நன்றி. இன்னும் ஒரு கூடுதல் தகவல்ங்க உங்களுக்கு. நீங்கள் இன்னைக்கு இந்த நிலைவாசலுக்கு வெளியில் இதை மாதிரி செய்ய போகிறதா இருந்தீங்கன்னா அவசியம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வைத்து சுற்றி போடுவது, திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் கல்லுப்போ அல்லது எலுமிச்சையோ அல்லது நிறைய பேர் தொடப்பம் இருக்குது இல்லையா, அந்த குச்சிகளை வச்சு கூட வந்து சுற்றி போடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அதை தான் செய்வோம். அது ரொம்ப இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையை நீங்கள் வந்து பயன்படுத்தி சுற்றி போடுங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நம்ம வீடும் வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து சுத்தமாக, அதாவது சுத்தமாக அப்படின்னா நெகட்டிவிட்டி இல்லாமல் அவங்களும் பாசிட்டிவாக இருப்பாங்க.